இவன்டா காட்டுக்குள்ளால ஓட்டி போகிறான். அப்பனே எப்படி இருக்கு இந்த இடம்? இந்த இடத்துக்குள்ள யாராச்சும் போவாங்களா? அதான் யாரும் வாரதில்லை இதுக்குள்ள. ஐயோ பாம்பு இருந்தாலும் தெரியாதுடா டேய். இதானடா வழி. தவண்டு வர வேண்டியிருக்காப்பா, தவண்டு தான் போகணும். இதுக்கால தான் போய் அப்படியே இந்த வழியால தான் போகணுமா? பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் நடந்து போயிட்டுருக்க. இந்த சைட்டு அப்படியே அழகாக கடல் அலையோட ஓசை, அப்படி இந்த பக்கம் காடு. ஸோ அந்த காட்டு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக வந்து யானைகள், பாம்பாக இருக்கட்டும், கரடியாக இருக்கட்டும், இல்லைன்னா சிறுத்தையாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து அநேகமானவர் வந்து அந்த மஞ்சள் அரைச்சி குளித்த இடத்துக்கு வந்து போக மாட்டேனோமாம். வேண்டுதலுக்கு இவ்வளோ பெரிய அஸ்திவாரம் போகிற அளவுக்கு கூட வந்து கற்களை கொண்டு வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேல் அண்ட் அதில் வந்து நேர்த்திகளுக்காக நிறைய துணி கட்டி வச்சுருக்காங்க. மேலே மலையிலேருந்து அப்படியே இந்த குன்றால் அப்படியே தண்ணி வடிஞ்சு அப்படியே இந்த சைடால் அப்படியே அங்கே போய் இறங்கக்கூடிய பகுதி. வள்ளி வந்து மஞ்சள் அரைச்சி குளித்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து உரலாக பயன்படுத்துறேன்னு சொல்கிறாங்க. ஓகே, என்னென்னு சொன்னாலும் வந்து இப்போ நம்ம எங்கே போகிறோம் பிரதர்?
மஞ்சள் குளிச்ச இடத்த பார்க்கறதுக்கு
மஞ்சள் குளிச்ச இடம் யார் குளிச்சே?
வள்ளி.
வள்ளி மஞ்சள் குளிச்ச இடம்னு சொல்லுவாங்களே வந்து. ஸோ சரியாக வந்து கோயிலுக்கு முன்புறமாக வந்து ஒரு வீதி ஒன்று போகுது. ஸோ அந்த வீதியால் வந்து நம்ம கடல் பக்கம் நோக்கி போகணும். அங்கே தான் வந்து அந்த மஞ்சள் குளிச்சு இடம் வந்து இருக்குது. மஞ்சள் அரைச்சி குளிச்ச இடம் என்ன
ஆ அதான் அதே தான்.
அதேதான். இந்த சைடெல்லாம் வந்து மடம். ஸோ மடத்தடியில் வந்து நிறைய பேர் வந்து ரெஸ்ட் எடுக்காங்க அந்த யாத்திரிகர்கள். ஆ கடல் எவ்வளோ பக்கத்தில் இருக்குண்ணே. அப்போ நம்ம இங்கே கடலில் வந்து குளிச்சிருக்கலாமேடா.
கடலில் குளிக்கிற சரிதான், கடலில் குளிச்சுட்டு திரும்ப குளிக்கணுமே,
கடலில் குளிச்சுட்டு நல்லா கடலில் குளிச்சுட்டு மற்ற நார்மலாக குளிச்சிருக்கலாம் தானே.
அதுதானே கஷ்டம்.
ஏ
கடலில் குளிக்கலாம், கடலில் குளிச்சுட்டு திரும்ப குளிக்கணுமே.
கடலில் நல்லா குளிச்சுட்டு கரையில் கொஞ்சம் குளிச்சா சரி. என்ன அது?
அது இங்கே கிணறு கொஞ்சம் அப்செட் தானே,
ஆ கரடியெல்லாம் வராதா?
கரடியெல்லாம் இல்லை இங்கே.
இந்த கரடியெல்லாம் வரும்போது என்ன அந்த கரடி எங்கேருந்து வருது?
அதானே
பனிக்கரடி, பண்டாக்கரடி. ஆனால் இந்த மணல் நடக்க கால் கெடுக்குது. என்ன
இன்னும் நடக்கணும் அங்கால, அங்கால ரெஸ்ட் எடுக்கணும்.
தூரவா? தூரவா?
ஒரு இருநூறு மீட்டர் இருக்கும்.
இருநூறு மீட்டர்ஸ் தானா மலையா?
அதுலேயும் போய் மலை ஏறணும்.
அதான் நான் சொன்னேன், நிறைய குன்றுகள் வந்து இருக்கு. சின்ன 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 சின்னதாக வந்து நிறைய மலைகள் வந்து இருக்கு. இது வந்து நல்ல ஒரு வியூ. ஆனால் பார்க்குறது அழகாக இருக்குது உண்மையில. சரியா கோயிலுக்கு முன்புறமாகவே வந்து இது அமைச்சிருக்கு. நம்மளோட மக்களை தான் காணலை, கண்டுபிடிக்கும். ஒருவேளை அவனில் எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன் அவனில் மஞ்சள் அரைச்சி குளிக்கானே இல்லை தெரியல.
கோல் பண்ணியும் பார்க்கல ஆக்களுக்கு இங்கேருந்து விளங்கி இல்லை.
அப்பா கால் வலிக்குது, கஷ்டமாக இருக்குண்ணே.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
அப்பா வண்டியை கொண்டு அவடத்தை போடுங்க, நான் அஞ்சு கொண்டு ஓட்டு வச்சுங்க நீங்கள்.
லேண்ட் க்ரோசர் தானே, மரம் தானே.
ஏ ஏ ஆகல கீறல் போட்டுருவாங்கண்டா.
கோவில் கோவில்
ம் ஐயா கொல்லி வெட்டி கொண்டு வர. அப்பா
டென்ட் அடிக்க போகிறோம்.
ஆ சரி.
காரை பார்க் பண்ணி வச்சுக்கணும் நீங்க.
ஆ இல்லை, அதுதான் நான் சொன்னேன். நான் வஜரோ ஜீப்
வேன் வேன் க்ரோசர்
நல்லா இருக்கு. ஜீப் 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 பிரதர்
கோவில்
எல்லாம் ஒவ்வொரு வீல் தான்
இப்போ நாலு வீதி இல்லையா?
அப்படின்னு சொல்லலாம். ஓமன்றன்
இல்லைன்ற
பிறவலையா
இல்லைம்மா இல்லை.
ஓமன்றன் வெங்கடா கூட்டி கொண்டு ஒரு காலுருவம் வலிக்குது. கடலும் வந்துதா.
ரைட்டாக போய் ரைட் எடுத்து அப்புறம் இன்னும் ரைட் எடுத்து
ரைட் ரைட் எடுத்து ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து லெஃப்ட் எடுத்து
ஏறுறது.
சட்டவிரோதம் ஆஸ்திரேலியா கூட்டிட்டு போகிறானே உன்னைய இப்போ
எனக்கும் ஆசை தான்
எனது எதுக்கா சட்டவிரோதமா?
ஆஸ்திரேலியா வர்றது.
ஐயோ ஐயோ, என்ன இதுக்குள்ள வரா அதுக்குள்ள வரா?
இதால் போனால் ஷார்ட் கட், இதால் போனால் மெயின் ரோட்.
ஆ ஆ மெயின் ரோட்டா? ஓ வா, ஹைவே இதானே.
ஆ ஹைவே. நம்மட நம்மளோட வந்தவங்க இப்போ இங்கெல்லாம் நிற்கணும்.
நம்மட
எப்படி இருந்தாலும்
இந்த திசையிலே இல்லையடா அவனு. இல்லை எங்கடா போயிட்டானே போய்?
மேலே நிற்பாங்க. அங்கே
ஆ அந்த இருக்குடா மலை. அப்பா
ரெஸ்ட் எடுத்துட்டு போவாங்க.
சே, ஒருடி அங்கே இடம் வருது. மலைகளை வந்தாலும் அங்கே அங்கே குளிக்கிறாங்கன்னு.
குளிக்கலாம் தானே.
காலையெல்லாம் மலையிலே வந்துருந்தான். மலையில அந்த வாட்டி எல்லாம் குளிச்சிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறமாவும் குளிக்கலாம், பட் இருந்தாலும் மனசு ஒத்துக்கொள்ளுதில்லை, குளிக்க முடியாது. நாம தான் வந்து உண்மையான பக்தர்கள் மாதிரி சேட்டெல்லாம் இல்லாமல் போகிறோனே.
அவன் பக்தர் தானே ப்ரோ.
பக்தர்கள் கும்பம்.
ம்
ஷோ அப்பா
ஆனால் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் தான் மாறிட்டு அப்படி.
எப்படி மாட்டு?
கேர்ள்ஸ் ஜீன்ஸ் டிஷர்ட் எல்லாம் பிடிக்கல.
ஆ ஆ ஆ பிடிக்கலையா? அப்போ இந்த தலைமுறையில் நீங்கள் பொண்ணு எடுத்து கல்யாணம் கட்ட மாட்டீங்க.
இதெல்லாம் நமக்கு அப்பாற்பட்ட விஷயம்.
முத காட்டு உன்னை தம்பி என்று சொல்கிறதுல எனக்கு பெருமையாக இருக்குது. இவனை தம்பி என்று சொல்கிறதுல எனக்கு பெருமையாக இருக்கு.
அது கேட்கவே இல்லை நம்ம. என்ன அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம்.
ம்
ஆனால் இருந்தாலும் அது கலாச்சாரத்துக்கு நல்லா இல்லை.
ம் நல்லா இல்லை. ரைட்.
இப்போ என்ன சொல்லுவார் கடைசியில்?
பொம்பளை பிள்ளைங்களா கோயிலுக்கு வர அம்சமா லட்சணம் வரைக்கணும்.
ஆ ஆ
இது இங்கே பீச்சுக்கு போகிற மக்கள் மாதிரி.
ம்
சனம்ஸுக்கு கோல் அடிச்சு பாருக்கிறேன்.
இது என்ன தெரியுமா? தெரியுமா என்னண்டு?
ஆஸ்திரேலியா
நீங்கள் ஆஸ்திரேலியா போகும்போது அதால் நேவிர சிப்பர் ரெண்டு போட்டு துண்டை காணும் துணியை காணும் போட்டு கொண்டு வந்த சாமான்லாம் போட்டு போட்டு ஓடுனடப்பா அவங்க. அதை இப்போ ஞாபகப்படுத்துகிறேன். அந்த அன்றைக்கி பேக்கருக்கு தானே ஆஸ்திரேலியாவுக்கு போக எடுத்தவங்களாம் அப்போ நேவி சிப் கொண்டு வர பயத்தில் துண்டை காணும் துணியை காணும் சொல்லி கொண்டு வந்து விட்டு விட்டு போனான் அவங்க. அப்போ இதெல்லாம் கலப்புன உப்பார் என்ன?
இதெல்லாம் நல்ல தண்ணி, இதெல்லாம் நல்ல தண்ணியா?
ஆ ஓ நான் ஐயோ எடுக்கிற தோழன் நீங்கள் தான்.
நான் யார் வந்து காரணம்
ஓகே, இது இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு ரம்மியமாக செம்ம அழகா செம்ம பியூட்டிஃபுல்லாக செம்ம க்யூட்டாக. ஐயையோ ஏங்க உகந்தைக்கு வாங்க, என்னங்க கடலு, ஐயோ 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 சும்மா அப்படி இருக்குங்க. அடிக்கிற காத்திருக்கே, ஐயையோ இமய அழி இமயமலை அடிவார காத்துங்க. ஷோ அழகா இருக்கு மேலே. ஒரு சாந்தமாக நிசப்தமாக யாரோட ஒரு சவுண்டும் இல்லாமல் ஸ்பீக்கர் சத்தம் எதுவும் இல்லாமல் நல்லா இருக்கு உண்மையில. ஆனால் எங்கே தான் கூட்டிகிட்டு போகிறான்னு சொல்ல தெரியல. ஆ சிவர் சத்தம் ஸ்பீர் உலகதா? ம் அம்மோ பாருங்க.
அந்த ஐயா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அரை மணி மலையில இருக்கிறார்.
முருகா முருகா அழகென்ற சொல்லிற்கு முருகா, உந்தன் அருளொன்று உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லிற்கு முருகா.
அவ்வளோத்துக்கு பூ செய்கிறார். என்ன செய்கிறாரு?
நல்லா இருக்கு ஒரு இடம், சூப்பராக இருக்கு. இப்படியான இடங்கள்ல ஒரு குடிசையை கட்டி திருந்தாலும் சொர்க்க வாழ்க்கை தெரியுமா?
யானை வந்து
ஜா ஜானம் தட்டு மண்ண மலையில கட்டி கட்டி திருக்கிறான் நம்ம.
சரி கதவு திறங்க, கொஞ்சம் அரிசி போடுங்க.
ஆ யானை அரிசி போட சொல்லுதா இல்லையா, நம்மளை போட்டு எடுத்துருண்டாது. இதெல்லாம் நான் இதெல்லாம் நாவல் மரமாடா? நாவல்டா இல்லையா? ஒரு இலையை பிச்சு மணந்து வர தெரியும் நாவல். நாவல் என்று
நாவல் இல்லை, நாவை.
நாவையோ என்ன நாவை?
நாவை பழம்.
நாவை பழம் இல்லை, நாவல் பழம்.
நாவல்.
கோவை பழம், பாலம்பழம். அங்கே ஒரு பாலம்பழம் இருக்குது, நாவப்பழம் இருக்குது.
பாலம் பழம் இல்லை, பாலப்பழம்.
சொல்லு, நீ சொல்லுடா, சொல்லு.
பாலப்பழம்.
அங்கே பாருங்க காய்ஸ், நிறைய பேர் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. காற்று ஒரு பக்கம் செம்மையாக வீசுது காய்ஸ். அப்படியே நம்ம பிரதர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முடியாமல் சாஞ்சு கிடக்குறாப்புல. உழமுங்க பிரதர், உழமுங்க பிரதர். ம் சந்தனம் பூசுங்கள். டூ கிலோமீட்டர் பையா.
காலத்துல முருகன் வள்ளியை கூட்டிட்டு இப்படி வந்திருக்காரு தானே.
ஒரு காலத்தில்
வள்ளியை கூட்டிட்டு வள்ளி, இது கதை தெரியுமா உங்களுக்கு?
ம் சொல்லுங்க, அப்போ எனக்கு தெரியாது.
என்னண்டா வள்ளி என்று ஒரு ஆள், அதாவது முருகன்ட வைஃப்.
ம் ஆ ஆ
இப்போ வள்ளி என்னஞ்சாவோ அஞ்சு வேடர் அண்ணாக்களை நினைக்கிறேன், அஞ்சாறு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
வேடர் குலத்தில் அங்கே வெட்டி ஆடுறவங்க, அவங்களோட தங்கச்சியாக வந்து பிறந்தவ.
ம் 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 ம்
அப்போ இவர் முருகன் நினைஞ்சவர் பூலோகத்தில் பிறந்திருந்தவர்.
ம்
அப்போ அந்த டைம் அப்போ என்னஞ்சார் வள்ளியை பார்க்க பார்க்கும்போது வள்ளியை அவருக்கு பிடிச்சி போயிட்டு, வள்ளிக்கும் அவரை பிடிச்சி போயிட்டு.
ம் ம் ம்
அப்போ என்னஞ்சார் அவங்களோட வீட்டை விடலை அவங்களோட அண்ணனாக்கள், இது சரி வராதாண்டு.
ம் ம் ஏன்?
ஏனண்டா தெரியும் தானே, காதலண்டாலே அப்படித்தானே.
ஆ சரி, ஓ விளங்கு விளங்குதா
இப்போ இருந்து அப்போ வரைக்கும் காதல்னாலே அப்படித்தான்.
விளங்குது விளங்குது. ஆ ம்
இப்போ என்னஞ்சார் சரி வராதுண்டு வள்ளியை தூக்கிட்டார்.
ம் எங்கே? அதில் வீட்டை இருந்து.
இங்கே தான் இங்கே தான் அவங்களோட வீட்டை இருந்து தூக்கிட்டு வந்துட்டார் உவந்தைக்கு.
ஆ ஆ ஆ ஆ
உவந்தைக்கு வந்த இடங்கள்ல தான் வள்ளிக்கு மஞ்சள் அரைச்சதும் குளிப்பாட்டுற இடமும் அந்த குன்றும் குழியும் இருக்கிற இடமெல்லாம் கூடுதலாக நிறைய பேர் சொல்லுவாங்க வள்ளியை குளிப்பாட்டுறதுக்காக முருகன் செஞ்சது தானண்டு.
ம் ஆ ம் ஆ ம் ஆ ஆ
மற்றது அந்த மஞ்சள் அரைச்ச இடங்கள் அது அந்த அதெல்லாம் இருக்குது இங்கே.
ம் ஆ ஆ
கிட்டத்தட்ட இது சாமி இருக்கா இல்லையான்னு கேட்குறவங்களுக்கு நிறைய பதில் இருக்கும் இங்கே.
ஆ இருக்குமா?
ஆமாம்,
ஸோ கதையோட கதையை வந்து மலைக்கு வந்துட்டோம். இப்போ காண்பிக்கிறோம் பாருங்கள். ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் நடந்து போயிட்டுருக்க. இந்த சைட்டு அப்படியே அழகாக கடல் அலையோட ஓசை, அப்படி இந்த பக்கம் காடு. ஸோ அந்த காட்டு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக வந்து யானைகள் கூட இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இந்த காடெல்லாம் வந்து யானைகள் அதிகம் இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம நடந்து போகலாம். இந்த அழகான ஒரு வியூவோட அற்புதமான ஒரு நடையை போட்டு ஃபர்ஸ்ட் டைம் முதல் தடவையாக வந்து இந்த இடத்த வந்து பார்க்குறதுக்காக வரேன் நான். இதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டிக்கிட்ட ரெண்டு மூணு வாட்டிக்கிட்ட வந்து வந்திருக்கிறேன் குழந்தைக்கு. பட் இருந்தாலும் நான் இந்த இடத்தெல்லாம் வந்து பார்க்குறதுக்காக வேண்டி வரல. அதாவது கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க வள்ளியம்மன் மலை வரைக்குமே ஏறி இறங்கிட்டேன். ஆனால் இப்போ தான் முதல் தடவை இதை பார்க்குறதுக்கு வார வாய்ப்பு இப்போ தான் கிடைச்சிருக்குது.
ஐதீகம் இருக்குது.
என்ன ஐதீகம்?
இதில் நமக்கு தேவையானதை நினைச்சிட்டு கல் எடுத்து நேர்த்தி கடன் வச்சோம்டா அது என்ன
ஆ ஆ கொஞ்சம் கல் எடுத்து வச்சு அவங்க மேலே கட்டிடுவாங்க. அப்படியா?
அது நிறைவேறுமா?
உண்மையா?
ஆ, உங்களுக்கு எது நேர்த்தி கடன் இருந்தா?
அப்படி நம்மளுக்கு எதுவும் வேண்டுதல் கிடையாது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட பிரதர் இருக்கிறத வந்து பார்க்கலாம். பிரதர் எப்படி இருக்கிறது தெரியுமா? பாருங்க, அவர் பாட்டில் ஃபோன் நோண்டிட்டெல்லாம் இருப்பார். இந்தா.
ஆனால் இப்போ நிறைய மாறிட்டீங்க.
ஆ என்ன மாதிரிட்டு?
ஏன்னா முதல் ஹிந்துவாக்கள் மட்டும்தான் இங்கே தேடி வருவாங்க.
ம் பாரதா? ஆ
இப்போ கூட சிங்களீஸ் கொஞ்சம் அதிகமாக தான் வரவங்க.
சிங்கிலீஷ்
எனக்கு தெரிஞ்சு
எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் காலத்தில் அப்போ இங்கே புத்தரிசியில் வந்துருமன்றீங்களா?
அப்படி என்று சொல்லலா, அது அவங்க அவங்களோட விருப்பம்.
அப்போ ம் ம்
ஏன்னா அவங்களோட ஏரியா அது.
அது சரி. நீங்கள் எல்லா ஏரியாவையும் தூர்வாற்றி கொடுத்துட்டீங்க, இப்போ அவங்களோட ஏரியான்னு சொல்கிறீங்க. சரி விடுங்க பிரதர். ஸோ வந்து சேர்ந்துட்டோம். பள்ளி மஞ்சள் அரைச்சி பூசி நீராடின பகுதி அந்த மலை இதுதான் அப்படி சொல்கிறாங்க. இது இல்லையா? அப்போ இது அதுங்கடா இருக்குது, கீழே இறங்கி போகணுமா? ஏதாள் கடவுளே ஆண்டவர். அப்போ இது இது வந்து என்னடா பிரதர்?
வேல் வச்சிருக்காங்க.
இங்கே பாரு விளக்க போடுறா, இங்கே எவ்வளோ விளக்குண்டு. நேர்த்திகளுக்காக கொண்டு வந்த விளக்கெல்லாம் வந்து இங்கே ஒரு பக்கம் தூர் வாற்று போட்டிருக்கு. ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து வேண்டுதல் கற்களா பிரதர்? வேண்டுதலுக்காக இவ்வளோ பெரிய அஸ்திவாரம் போகிற அளவுக்கு கூட வந்து கற்களை கொண்டு வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேல் அண்ட் அதில் வந்து நேர்த்திகளுக்காக நிறைய துணி கட்டி வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இங்கேருந்து தான் இனிமேல் வந்து நாங்கள் பள்ளி மஞ்சள் அரைச்சி பூசி குளி குளிச்சதா வந்து சொல்கிற அந்த இடத்துக்கு வந்து போக போகிறோம். பயங்கர காற்று வீசிட்டு இருக்கு. ஆ இடம் தெரியாம கூட்டி வந்திருக்கானோ நம்மளை. இந்த பக்கங்கள்லாம் பார்த்தா நிறைய குன்றுகள் இருக்கும், சுற்றி குன்றுகள் தான். ஐயோ. ஸோ இங்கே ஒரு வேல் வந்து வச்சுருக்காங்க, நேத்திக்காக கொண்டு வரப்பட்ட வேல், அதை இங்கே வச்சுருக்காங்க. ஆண்டியாய் வந்த வேல் முருகா உன்னை அண்டினோர் வாழ்வில். இங்கே ஒரு குளம் ஒன்று இருக்குண்ணே.
அந்த குளம் தான் போகிற வழி.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குளமும் இருக்குது.
அதால கடந்து அங்கால கொஞ்சம் காட்டுக்குள்ள போகணும். காட்டு கிலோ தான்.
எங்கு
அங்கே பாருங்கள்,
புகை வருதா?
வாங்க போவோம்.
அவடது சமைக்கிறாங்களே, என்ன செய்கிறாங்களே தெரியாது.
இல்ல இல்ல சமைக்கவில்லை அங்க.
கலோ கிலோ
நல்லவா பரவாயில்லையா?
பிரவளையா?
ஆ
ஆ ஏக்கத்தம்மா கண்டுபிடிச்சேன். புகை வருது, புகை வருது, புகை வருது.
கொடாயின கொடாயின
ஓகே, ஒரு மாதிரி யாருக்கு கண்டுபிடிச்சாச்சு. அந்த பக்கம் இருக்கிறவங்க நம்ம தான். அதாவது எங்களுக்கு என்ன ஒரு கோட் வேட் இருக்கு, ஏன்னா அந்த கோட் வேட்டை வந்து சொன்னோன்னு சொன்னால் நாங்கள் க ஆ பிறவழியாண்டு கேட்டால் அவங்க நல்ல மாண்டு கேட்பாங்க.
பரவாயில்லையா?
பதிலுக்கு நம்ம ஓமன்ட்டு சொல்லி சொல்லணும். அப்படியான கோட் வேடுகள் இருக்குது. மேலே மலையிலேருந்து அப்படியே இந்த குன்றால் அப்படியே தண்ணி வடிஞ்சு அப்படியே இந்த சைடால் அப்படியே அங்கே போய் இறங்கக்கூடிய பகுதி. அழகா எப்படி நடத்தீங்க? ஓகே அப்பா, ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம்.
இங்க வரவங்க கூடுதலா அங்கால போக மாட்டாங்க.
ஏ
ஏன்னா அங்கால காடு மாதிரி கொஞ்சம் வழியெல்லாம் தடங்களா இருக்கு.
ஆ ஆ
அதால நிறைய பேர் அங்கால போக மாட்டேங்க.
பயமன்ட்டு இருக்கு மேடம். அதாவது காடு தானே. ஸோ அந்த மிருகங்கள் பாம்பாக இருக்கட்டும், கரடியாக இருக்கட்டும், இல்லைன்னா சிறுத்தையாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து அநேகமானவர் வந்து அந்த மஞ்சள் அரைச்சி குளித்த இடத்துக்கு வந்து போக மாட்டேனோமாம். என்னென்னு சொன்னால் வந்து முருகன் வந்து அப்படியான இடத்த வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. பாத்தியா? இந்த ஒரு வழி.
ஏன் அதால இல்லை பிரதர், அதால போகணும்.
அம்மா
என்னடா இப்பவும் அந்த மஞ்சள் எச்சங்களும் அரைச்ச அந்த புளியும் அந்த உரல் இருக்குதா தெரியல, ஆனா இருக்கணும் இடத்துல.
ஆ ஆ இந்த மண்ணை போடுற அழகாக இருக்குடா, வித்தியாசமாக இருக்குடா. பா அந்த கடற்கரை நம்ம நடந்து வந்த மண்ணுக்கு இதுக்கு வித்தியாசம் என்ன?
இங்க போறதே ஒரு கொஞ்சம் பேர் தான், இதுக்கு நடக்கிறண்டா ஒரு கொஞ்சம் பேர் தான் போவாங்க.
ஆஹா தெரியாது.
ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது இதெல்லாம்.
பா ஆனால் நல்லா இருக்குது ஏரியா, உண்மையில சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அழகான அற்புதமான ஒரு இடம். ஸோ கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் இதை வந்து பார்த்துருங்க.
மறுவழி
உகந்தைக்கு வந்தீங்கன்னா அம்மோ செம்ம வியூங்க. பா வெட்டி ஏறுது கடலு, காடு, மலை, அற்புதம். ஸோ
பூசை ஏதோ நடக்குது.
போகிற வழியில் நிறைய இடங்கள்ல வந்து கற்களை கூச்சி கூச்சி வச்சுருக்காங்க. எல்லா இடத்தையும் வேண்டுதல் வச்சு போகிறாங்களாடா. ஆ நீ சரியான லொக்கேஷன் படி போறியா? எங்கடா கூட்டி போகிற? இதால் போகணுமா?
அப்படியே அந்த மலையாள
எங்கே கூட்டி போகிறான்னு தெரியல. அவன் இறங்கணும் ஏறணும் இறங்கணும் ஏறணும்னு சொல்கிறான். கடவுளே ஆண்டவரே, சரியான பாதையில் கூட்டி செல்லுங்க. அம்மா
அத்தரை நீ பாட்டு
பேர் ஹீரோவா சொல்லி சொல்லி தான் விளங்கிடுது. ஏ பிரவலையா, ஏ பிரவலையா, நல்லமா அடோ நல்லமா, யோ ஆ ஆயதனம் வேத. இந்த இருக்கா இடம், இந்த இருக்கா. என்னடா டேய் இதுதான்டா இடம். என்னடா டேய் இவன்டா காட்டுக்குள்ளார ஓட்டி போகிறான். அப்பனே எப்படி இருக்கு இந்த இடம்? இந்த இடத்துக்குள்ள யாராச்சும் போவாங்களா? அதான் யாரும் வாரதில்லை இதுக்குள்ள. ஐயோ பாம்பு இருந்தாலும் தெரியாதுடா டேய். இதானடா வழி, தவண்டு வர வேண்டியிருக்காப்பா. தவண்டு தான் போகணும். இதுக்கால தான் போய் அப்படி இந்த வழியால் தான் போகணுமா? ஆமா. ஸோ நான் சொன்னேன் அந்த வழியால் ஒரு சின்ன வழி ஒன்று இருக்குது, அதால் வந்திருக்கலாம் அழகா. ஆனால் அதுவும் அப்படி தான் இருக்குது. இங்கே பூஜை நடக்குது. அரோகரா சாமி, அரோகரா சாமி, அரோகரா.
நாங்க ஒரு
புகை வந்தது.
சாமி கொடுத்து வாங்க.
நீங்கள் தான் ஜாகம் பழத்துறீங்க போல இருக்கு.
ஏய் நில்லுங்க வாரம்.
என்னடா அது? இதுதான்டா அந்த இடம்.
இதான் அது கற்பூரம் கொளுத்துலடா.
சரி, அது ஆறு கொளுத்து ரெண்டு ஏரியா, ஆறு கொளுத்து ரெண்டு ஏரியாண்ணா.
ஆனா இதுல கொஞ்சம் என்ன மஞ்சள் எச்சங்கள் இருந்தல்ல.
குரங்கு கூட்டங்கள் இது மாத்திங்களா? எங்கடா இதாடா டே இதாடா என்னடா இதை சொல்லுங்கடா, இதாடா இது மஞ்சள் அரைச்சு
அதான் அதான் உரல்.
உலக்க உலக்க உலக்க.
உலக்கு இல்லடா, ஆனா இது அவரு. டேய் இந்தா.
ஸோ இதுதான் வந்து வள்ளி வந்து மஞ்சள் அரைச்சி குளித்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து உரலாக பயன்படுத்துறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நம்மளோட ஊரில் இருக்கிற மலையிலையும் இருக்கிற அப்படி.
ஆனா இதை இங்கதான் நம்பப்படுது இது உரல்னு சொல்லி. இதுதான் அந்த புட்டுன்னு சொல்றாங்க. எனக்கு கடை தெரியல உண்மைக்கும்.
என்ன புட்டு?
இந்த இது உருண்டை உருண்டை கல்லு கிடக்கு தானே, இதுதான் புட்டுன்னு சொல்றாங்க.
ஓ
அந்த மலையில ஒருத்த பாத்துருப்பீங்க நீங்க அந்த உருண்டை உருண்டை கட்டை புட்டு என்று சொல்றாங்க.
புட்டா?
கேட்டா தெரியும் உண்மையான விளக்கம்.
என்னடா வித்தியாசம் சொல்லிவிட்டு போகிறாங்க. அவ்வளோ தூ அவ்வளோ தூரம் இருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த இருக்கிற சின்ன சின்ன குழி தான் வந்து மஞ்சள் அரைச்சதாக வந்து சொல்லப்படுது. அதாவது வள்ளிக்கு வந்து மஞ்சள் அரைச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அண்ட் இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் வந்து ஒரு வேலை வச்சு மரையோடையா மானோட ஒரு கொம்பு வச்சுருக்காங்க. ஸோ வேல். ஸோ இதை வச்சு தான் வந்து இங்கே வழிபட்டுருக்குறாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் காடு, யாரும் பெருசாக வந்து போக மாட்டினோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐயோ ஓகே, நம்ம வந்து அப்படியே பயணத்தை மேற்கொண்டு முடிச்சு கொண்டு போவோம். எல்லாமே முடிஞ்சுது. ஸோ வெளிக்கிடுவோம். மஞ்சுமல் வயசா மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல அல்ல அல்ல, புனிதமான
போச பாரு அவர்.
அப்படி போட்டு கட் பண்ணி.